காலையில சென்னையில் நம்முடைய தலைமை அலுவலகத்தில் அண்ணன் நாகராஜன் அவர்கள் மாநிலத்தினுடைய துணை தலைவர்கள் எல்லா தலைவர்களோடு சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் வெப்சைட் மூலமா நம்முடைய அன்பு சொந்தங்கள் ஆதரவு கொடுக்கறவங்க போடலாம் அதே போல ஃபீல்டுல ஃபார்ம்லையும் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் இது மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படக்கூடிய இயக்கம் மார்ச் ஏப்ரல் மே கடைசி வரை முழுமையாக இந்த இயக்கம் நடக்கும் எங்களுடைய இலக்கு ஒரு கோடி கையெழுத்து ஒரு கோடி கையெழுத்த தமிழகத்தில் வாங்கணும் அதை வந்து மாண்புமிகு ஜனாதிபதி அவங்க கிட்ட கொடுக்கணும் என்பது எங்களுடைய விருப்பம்